அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் பத்தாம் தேதி, பங்குனி மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமைங்க. வியாழக்கிழமை அப்படிங்கிறது மங்களத்தை தருகின்ற குரு பகவானுக்கும் பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகின்ற குபேரருக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு நமக்கு பங்குனி மாதத்திற்குண்டான வளர்பிறை பிரதோஷமானது இருக்குது. வளர்பிறை பிரதோஷத்தில் நம்மளுடைய பொருளாதார முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் நாம் சிவபெருமானிடமும் நந்தி பகவானிடமும் வேண்டி கேட்கும்போது கட்டாயம் நிறைவேற்றி தருவாங்க அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் வியாழக்கிழமை நாளில் இந்த பிரதோஷமானது வந்திருக்கிறதுனால இதை வந்து நம்ம குருவார பிரதோஷம் அல்லது குபேர பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த நாளில் வீட்டில் ஒரு குறிப்பிட்ட தீபத்தை ஏற்றுங்க, அதில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து போடுங்க என்பது குறித்தும், இன்றைக்கி கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கோவிலுக்கு ஒரே ஒரு பொருள் நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுத்தீங்கன்னா உம்முன்னு இருக்கிற வாழ்க்கை ஜம்முன்னு மாறிடும்னு சொல்லி ஒரு பதிவு வந்து நேற்று மாலையே வந்து போட்டிருந்தேன். பார்த்து அது என்ன பொருள்னு தெரிஞ்சுட்டு அவசியம் நீங்கள் அதை வந்து பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கையே வந்துட்டு மாறும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இன்று குளிக்கக்கூடிய தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில், அதுவும் ரெண்டே ரெண்டு எழுத்து அந்த தண்ணீரில் எழுதி குளிங்கன்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அதே போல் ஐஸ்வர்யம் பெருகுவதற்காக ஒரு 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 மந்திரம் வந்து சொல்லியிருந்தேன். அது இன்னைக்கு யார் சொன்னாலும் நிச்சயம் குபேரர் போல செல்வம் சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒருவேளை அந்த வீடியோ நீங்கள் லேட்டாக பார்த்தா கூட அது போல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு இன்று மாலை கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் அந்த தண்ணீரை பயன்படுத்தி குளிச்சுட்டு போங்க. இல்லைன்னா முகம் கை காலாவது கழுவிக்கோங்க. அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும். இப்போ நான் மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோனுடைய லிங்க்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து பலனடையுங்க. அதே போல் நாளைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு பங்குனி உத்திரம் வருது. இந்த பங்குனி உத்திர நாளில் திருமணம் தடையாகிட்டே போகிறவங்க ஆறு முறை மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் குறித்தும் ஒரு நாள் மட்டும் இருக்கக்கூடிய விரத முறை குறித்தும் ஒரு தனி பதிவு போட்டிருக்கிறேங்க. அதே போல் முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த ஒரே ஒரு பொருள், அந்த ஒரு பொருள் நம்ம நாளைக்கு வாங்கிட்டு வந்து அது ஒரு மூன்று விதமான பரிகாரங்களுக்கு பயன்படுத்தணுங்கும் போது அனைத்துமே நமக்கு கிடைக்கும். குறிப்பாக சொல்லணுன்னா குழந்தைங்க வந்து நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த அவங்க படிப்பு வந்து நல்லா இருக்கும். அதே போல் செல்வ செழிப்பு வீட்டில் அதிகரிக்கும். வீட்டில் ஏதாவது வாஸ்து குறைபாடுகள் இருக்குது அப்படிங்கும்போது அதுவும் வந்து நீங்கும். மொத்தமாக சொல்லணுன்னா ஒரே கல்லில் மூன்று மாங்காய் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது என்ன பொருள், அது எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. அற்புதமான வாய்ப்பு. இதெல்லாம் நமக்கு வருஷத்துக்கு ஒரு முறை கிடைக்கும். எல்லாருமே செய்து பலனடையுங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நமக்கு ஆன்மீக ரீதியாக இந்த சிறப்புகளெல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னைக்கு ஒன்பது ஒன்பது அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று பங்குனி மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி இதனுடைய கூட்டுத்தொகை டூ ப்ளஸ் செவனுங்கும் போது நமக்கு நைனுன்னு கிடைக்குது. அதே போல் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகையும் நமக்கு நைனுன்னு கிடைக்குது. அப்போ நைன் நைன் அப்படிங்கிற சேர்க்கை இருக்குது. இது வந்து ஒரு முழுமையாக பர்ஃபெக்ஷனை குறிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னும் ஒரு சிறப்பு இருக்குது, அதை வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். சரி, இப்போது இந்த பதிவில் நம்ம பணவரவு அதிகரிக்கிறதுக்காக தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். ஒரு சிலர் வந்து மனசுக்குள்ளே நினைப்பீங்க, நம்ம எவ்வளவோ வந்து பரிகாரம் செய்கிறோம், ஒவ்வொருத்தங்க பார்த்தா பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வந்து கீழே கொடுக்குறாங்க, அதாவது எங்களுக்கு சக்ஸஸ் ஆச்சு பணம் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தங்க எனக்கு பரிகாரம் செஞ்சும் பலன் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் இதெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஏன் வந்து அது கிளிக் ஆக மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சொல்கிறது வந்து பொதுவான பரிகாரம். அப்போ வந்து இது யாருக்கு அந்த கிரக சூழ்நிலைகள் எல்லாம் சரியாக இருக்குதோ அவங்க வந்து செய்யும்போது டக்குன்னு வந்து அவங்களுடைய பிரச்சனைக்கான சொல்யூஷன் வந்து கிடச்சிருது. ஆனால் உங்களுக்கு வந்து தடையாகுது, எதுவுமே நடக்கலை அப்படிங்கும்போது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை தான் நீங்கள் வந்து பார்க்கணும். அதில் இப்போ எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணணும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குதுங்கும் போது இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இந்த நம்பருக்கு வந்துட்டு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஆன்லைன் மூலமாகவே உங்களுடைய ஜாதகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம், உங்களுடைய பெயர் இதை மட்டும் நீங்கள் சொல்லிவிட்டு அவங்க சொல்கிற அமௌண்ட் வந்து நீங்கள் ஜிபே பண்ணுற மாதிரி இருக்கும். ஜோதிடம் வந்து என்றைக்குமே இலவசமாக பார்க்கக்கூடாது, இலவசமாக சொல்லவும் கூடாது, அது பலித்தமாகாது. அதனால் இது ஃப்ரீன்னு நினச்சிக்காதீங்க, பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பே பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் வந்து புக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மொபைல் நம்பர் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுடைய சொன்ன அந்த டைமிங் எல்லாம் அலசி ஆராய்ஞ்சிட்டு உங்களுக்கு அவங்க கால் பண்ணி பேசுவாங்க. அப்போ உங்களுக்கு என்ன குழப்பங்கள் இருக்குதோ அதுக்கான விடையும் வந்து கிடைக்கும், அதுக்கான பரிகாரமும் வந்து சொல்லுவாங்க. அதை ஃபாலோ பண்ணிங்கனாவே போதும், நல்லா உங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும். தேவைப்படுறவங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, நாங்கள் வந்து பே பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து எங்களுக்கு கால் பண்ணலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. அந்த மாதிரிலாம் நடப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அதுக்கு நான் பொறுப்பு, ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நான் அசூரன்ஸ் கொடுப்பேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்கள் டீட்டெயில்ஸ் கொடுத்து பே பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு கால் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளத்தை வந்துட்டு சால்வ் பண்ணுவாங்க. நிச்சயம் வந்து ஏமாற்ற மாட்டாங்க. என்னை நம்பி நீங்கள் தாராளமாக அதை வந்து பண்ணலாம். சரி, இப்போ இந்த பதிவுக்கான பரிகாரம் அப்படிங்கிறது பண வரவு அதிகரிக்கிறதுக்கு தான். யாருக்கெல்லாம் வந்து வீட்டில் பணம் வந்து சேர மாட்டேங்குது, தங்க மாட்டேங்குது, வீண் வரைய செலவுகள் ஆகுது அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் இதை வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வியாழக்கிழமையாக இருக்கிறனால குருவாரை நேரமான காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரத்தில் செய்யலாம். இல்லைன்னா மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு மணிக்கு இடையே உள்ள அந்த குபேர காலத்தில் வந்துட்டு நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரத்தில் செய்யலாம். நமக்கு யமகண்ட நேரம்ங்கிறது இப்போ வந்து முடிஞ்சிடுச்சு. ராகு காலம் மட்டும் மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு டைம் கிடைக்கும்போது இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சுத்தமாக இருக்கிறவங்க பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு செய்யுங்க. மற்றவங்க ஹால்லேயே உட்காந்து கூட செய்யுங்க. சரி, தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரே ஒரு வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. நல்ல நிலையில் இருக்கிற மாதிரி ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதை கழுவி நல்லா வந்து தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது ஐந்து ரூபாய் நாணயம். ஏன்னா பணம் தான் வந்து பணத்தை வசியமாக்கும். அதனால இந்த நாணயத்தை எடுத்துக்கிறோம். மேலும் அஞ்சு ரூபாய்ங்கிறது குபேரருக்கு உரிய நாணயங்கிறதுனால இதை நம்ம பயன்படுத்துறது சிறப்பு. இப்போ பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த அஞ்சு ரூபாயை வந்துட்டு சுத்தமான தண்ணியில் கழுவி நல்லா வந்து தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சந்தனம் வந்து தேவைப்படுது. சந்தனம் வந்து ரவுண்ட் ஷேப்பில் வச்சுருந்தீங்கனாலும் சரி, இல்லை பவுடராக வச்சுருந்தீங்கனாலும் சரி, அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்தது வீட்டில் பன்னீர், அதாவது ரோஸ் வாட்டர் இருந்தது அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இவ்வளோதான் நமக்கு தேவையான பொருள். இப்போ இந்த பொருளை எடுத்துகிட்டு வீட்டில் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ இந்த அஞ்சு ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, அதை அந்த வெற்றிலை மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த சந்தனம் எடுத்துக்க சொன்னோம் இல்லையா, சந்தனம் பன்னீர். இப்போ பன்னீர் இல்லாதவங்க தண்ணீர் வந்து யூஸ் பண்ணுங்கள். அதே போல் எங்கள் வீட்டில் வந்து இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் சந்தனம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மஞ்சள் தூள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஏன்னா குரு பகவானுக்கு உகந்த பொருள்னு பார்க்கும்போது மஞ்சள் தூளை வந்து சொல்லலாம். இப்போ மஞ்சளோ சந்தனமோ ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பன்னீரையோ தண்ணீரையோ விட்டு கொஞ்சம் கெட்டியான பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கோங்க. ரொம்ப வந்து லிக்விட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த சந்தனத்தையோ மஞ்சளையோ உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி, அதாவது ரைட் ஹேண்டனுடைய அந்த பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி அதை லைட்டாக தொட்டு அந்த வெற்றிலையில் தம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. மீதி இருக்கிற இந்த மஞ்சளையும் சந்தனத்தையும் அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தினுடைய முன்புறம் பின்புறம் எல்லாத்துலேயுமே வந்துட்டு நீங்கள் பூசி விட்டுருங்க. எவ்வளோ மிச்சம் இருக்குதோ அத்தனையும் வந்துட்டு நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சளுக்குள்ளரையோ அல்லது சந்தனத்துக்குள்ளரையோ இந்த அஞ்சு ரூபாயானது மறைஞ்சிருக்கணும். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிவிடுங்க. இப்போ இதை வந்து அந்த வெற்றிலை மேலே வச்சுருங்க. நம்ம எழுதி வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலேயே வந்துட்டு இந்த காசை வந்து வச்சுருங்க. இப்போ சுத்தமாக இருக்கிற பெண்களாக இருந்தீங்கங்கும் போது அந்த வெற்றிலையை உங்களுடைய ரெண்டு கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு ஓம் கும் குபேராய நமக, ஓம் கும் குபேராய நமக, ஓம் கும் குபேராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ வந்து சொல்லுங்கள். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். அதாவது நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், I am a powerful money magnet, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அப்படியே கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனையும் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த வெற்றிலைக்குள்ளர அப்படியே இந்த ஐந்து ரூபாயை மடித்து ஒரு நூல் போட்டு வந்து கட்டிக்கோங்க. சுத்தமாக இருக்கிறவங்க பூஜை அறையில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அதன் பிறகு இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ வந்து வச்சுக்கோங்க. பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க மனதுக்குள்ளாரையே வேண்டிட்டு நான் சொன்ன அந்த இடங்களில் வச்சுருங்க. இதை வந்து நீங்கள் மாற்றணும்னு அவசியமே கிடையாது.
அடுத்த வளர்ப்பிறை பிரதோஷம் வரைக்குமே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இது எங்கே இருக்குதோ அங்கே அபரிமிதமான செல்வம் வந்து சேரும். அடுத்த வளர்ப்பிறை பிரதோஷத்தப்போ நீங்கள் இதை வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வெற்றிலை எங்கேயாவது கால்படாத இடத்துல போட்டுடலாம். இல்லைன்னா நுணுக்கி சாம்பிராணி தூபம் காட்டும்போது போட்டு வீடு முழுக்க வந்து காட்டிடலாம். இந்த அஞ்சு ரூபாயை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் பவர்ஃபுல்லான இந்த பணவரவுக்கு உண்டான பரிகாரத்தை எல்லாருமே இன்றைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.